ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பன்னீரில் சிக்கன் வறுவல் மட்டும் செய்ய போகிறோம். இது வந்து சோயாவில் பாலில் செஞ்ச பன்னீர். இது ஃபஸ்ட்டு வந்து பன்னீரை வந்து சின்ன சின்ன க்யூப்பாக சேர்த்து மிளகாத்தூள், உப்பு, கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு கலக்கி ஒரு 1/4 மணி நேரம் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஆயிலில் போட்டு அதெல்லாம் பொரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம கிரேவி செய்யலாம். ஒரு கடாயில் வந்து ஆயில் விட்டு ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா சின்ன சின்னதாக சாப் பண்ணி வச்சுக்கோங்க ஆனியனு. அப்போ தான் கிரேவி நல்லா ஸ்பைஸியாக வரும். அப்புறம் அந்த ஆனியன் சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம இஞ்சி பூண்டு மட்டும் தான் தட்டி போடுவோம். அதோட ஒரு பச்சை மிளகாவும் சேர்த்து நல்லா அடிச்சே போட்டுக்கோங்க. இப்போ அந்த பேஸ்ட்டு தான் போடுறேன். இதையும் சேர்த்து நல்லா அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது ரெண்டும் நல்லா வதங்கினோட்டையும் ஒரு பெரிய தக்காளி எடுத்துருந்தேன். சின்ன தக்காளி இருந்துச்சுன்னா 2 தக்காளி எடுத்துக்கோங்க. ஒரு தக்காளி எடுத்து சின்ன சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு நல்லா ஜூஸியாக வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. இது வந்து நம்ம நார்மல் பன்னீர்லேயும் செய்யலாம். ஆனால் இது வந்து சோயா மில்கில் செஞ்ச பன்னீர். அது நல்லா வதங்கி இந்த மாதிரி ஜூஸியாக வந்ததுக்கப்புறம் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு, கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் எல்லா ஸ்பைஸும் சேர்த்துட்டு நல்லா எண்ணெயிலே கொஞ்சம் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ கீழே பிடிக்கிறப்பல இருக்கனால லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. நிறையா தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா கிரேவி ஆயிரும். ஓரளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றினா போதும். இந்த அளவு தண்ணி போதும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்பைசஸோட அந்த பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. கீழே பிடிக்கிறாப்புல இருக்கும், அதனால் கொஞ்சம் வதக்கி வதக்கி விடுங்க. இப்போ வந்து நம்ம பொரித்து வச்சிருந்த பன்னீர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா கொதி வந்தால் போதும். நம்மளோட பன்னீர் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம சப்பாத்தி அப்புறம் அந்த வெரைட்டி ரைஸ் செய்கிறதுக்கு அதோட வச்சு சாப்பிட்டோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். நம்ம சிக்கன் சாப்பிடாதவங்க வெஜிடேரியனாக இருந்தால் இதுவும் நல்லா ஒரு சிக்கன் வறுவல் மாதிரியே சாப்பிட்றலாம்.
நல்லாயிருக்கும், நீங்களும் செஞ்சு பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான், நம்மளோட பன்னீர் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான், வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். நம்மளோட பன்னீர் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ் இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா திக்காக சிக்கன் வறுவல் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. சாப்பிட்ற டேஸ்ட்டுமே அதே மாதிரியே தான் இருக்கும். ஆனால் அந்த கொஞ்சம் பன்னீர் அந்த ஸ்மெல் கொஞ்சம் வரும்.